புஸ்ஸி ஆனந்த் வந்து தன்னை வந்து பார்த்தீங்களா நான் எவ்வளோ விசுவாசமாக இருக்கிறேன் தளபதிக்கு அப்படின்ற மாதிரி அவரை தன்னை ப்ரொமோட் பண்ண அன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் மோதிரம் போட்டார்னா ஒரு செய்தியாகும். அதை வந்து தன்னை ப்ரொமோ விஜயே பேசாமல் இருக்கிற சொன்ன மாதிரி. கீர்த்தி சுரேஷ் அவங்க வீட்டில் போய் பர்த்டே இவர் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ,
அப்புறம் அவருடைய ஃப்ரெண்டு சஞ்சய் உடைய வீட்டில் போய் கட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் த்ரிஷா கூட வாழ்த்து போட்டிருந்தாங்க. விஜய் வந்து ஒரு நாள் கூட அவர் பிறந்த நாள் அன்னைக்கு கூட வரதில்லை. இது வந்து அவர் சென்னையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய ரெகுலராக ரொட்டீனான ஒர்க்கு இது, அது பண்ணுறதில்ல. எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்றாங்க. எம்ஜிஆர் பண்ண விஷயங்கள் விஜய் வந்து ஒரு பர்சன்ட் கூட பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து முழுவதுமாக அரசியல் ஆசை அவருக்கு அற்றுவிட்டது, அவர் நம்பிக்கை இழந்துட்டாருன்றதான் தோணுது. அது அன்னைக்கே கூட மமிதா பைஜு ஜனநாயகன் படத்தினோட ஹீரோ என்று சொல்லியிருக்காரு, அடுத்த படம் வந்துருவாங்க. திரும்பி வேர்வையே படாமல் இருந்தால், வேர்வை பார்த்தா மேக்கப் போயிடும்.
வேர்வையே படாதுன்னு சொல்லுவாரு.
அவர் திரும்பி பார்த்தாருன்னா ஒருத்தர் ஜூஸ் கொடுப்பார், காலைல ஷூ ஒருத்தரை மாட்டி விடுவார், சட்டை ஒருத்தரை மாட்டி விடுவார், தலையை ஒருத்தரை சீவி விடுவார், வேர்த்த ஒருத்தர் தொடச்சி விடுவார், ஷார்ட்டு முடிஞ்சோடனே கேரவனில் போய் உட்காந்துக்குவார். இப்படி இருக்கிற ஒரு மக்களோட இறங்கி எப்படி வேலை செய்வார்? இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் தனிச்சு நின்னா அவரால் வெற்றி பெற முடியாதுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சவொடனே ஜூன் மாதம் ஜூலை மாதம் அடுத்த படத்துக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருவார்.
தனிச்சுதான் நிப்பாரு. அண்ணா.
வேற எங்கே ஆப்ஷனே கிடையாது. பிஜேபி அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சு, அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. திமுக கூட்டணி அந்த பக்கம் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, தனிச்சு தான் நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார், தனித்து விடப்பட்டார்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபை சார். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
விஜயினுடைய பர்த்டே இப்போ முடிஞ்சுது. பர்த்டே அப்போ விஜய் அவர்கள் அவருடைய தொண்டர்களே பார்க்கல அப்படின்னு ஒரு அதிருப்தி இருந்தது. ஜூலை வந்து விஜய் வந்து களத்துல இறங்கிடுவாரு அப்படின்னு ஒரு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆதவ் நேற்று பேசும்போது சொல்றாரு, விஜய் அவர்கள் ஆகஸ்ட் மாசத்துல இருந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுருவாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்போதுதான் விஜய் களத்தில் வருவார் அப்படின்ற கேள்வி தொடர்ந்துகிட்டே இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை முதல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டார். ஒரு கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆக போகுது. கட்சி ஆரம்பித்த பிறகு முதல் வர கூட வர வருகிற பிறந்த நாள்னு நினைக்கிறேன். அதற்காக பல பல ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் பார்க்குறப்ப ஒருத்தர் சேலத்திலேருந்து பைக்லேயே வந்திருக்கிறார். வந்து வாசப்படியில் நின்றுட்டு காத்துட்டு போயிருக்கிறாரு. தன்னை நோக்கி வரக்கூடிய அந்த தொண்டர்களை ரசிகர்களை பார்த்து ஒரு பால்கனியிலிருந்து ஒரு கை கூட காட்டுறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. ஆனால் அவர் வந்து மற்ற நண்பர்களோடு சேர்ந்து கேக் வெட்டுறாரு, பிறந்த நாள் கொண்டாடுறாரு அப்படிங்கிறது எல்லாம் நடக்குது. ஆனால் அதை இந்த ரசிகர்கள் என்னன்னா சமீப காலமாக நிறையா கட்சியிலேருந்து வெளியேறக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம்.
இல்ல ஏதாவது புகைப்படங்கள் வந்ததா சார்? அவரு நண்பர்களுடன் சேர்ந்து செய்தது ஏதாவது?
அதாவது நம்ம கீர்த்தி சுரேஷ் அவங்க வீட்டில் போய் பர்த்டே, இவர் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ,
அப்புறம் அவருடைய ஃப்ரெண்டு சஞ்சய் உடைய வீட்டில் போய் கட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் த்ரிஷா கூட வாழ்த்து போட்டிருந்தாங்க. அது அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் பண்ணலாம், அதை பற்றி நமக்கு வந்து விமர்சனம் கிடையாது, பர்சனல். ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவரான பிறகு இதெல்லாம் விமர்சனத்துக்கு உள்ளானது. உங்களை நம்பி இன்னும் ஆறு மாதத்துல இங்கே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கனவுல இருக்கீங்க. ஆனால் உங்களை நம்பி வந்திருக்க வாசப்படியில் காத்து கிடக்காம அவன் காலில் இருந்து அவனை நீங்கள் ஒரு கை காட்ட கூட உங்களால் முடியல. ஏன்னா கடிச்சு தின்ற போகிறாங்களே. அதுவும் நீங்கள் வந்து இறங்கி அவரோடு கை குலுக்கி அவர்களை வந்து கட்டி அணைத்து அவர் ஃபோட்டோ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வாழ்க்கை நின்று கை காமிச்சா கூட அதை அதை நம்பியே போயிடுவான் அவன். அதை தளபதியை பார்த்துட்டாங்கிற சந்தோஷத்துலேயே சேர்த்து திருப்பி போயிடுவானே. இதெல்லாம் வந்து நீங்கள் விஜயகாந்த் மாதிரி ஆகணும், எம்ஜிஆர் மாதிரி ஆகணும் அப்படின்னு அறுபத்தி ஏழு வருது, எழுபத்தி ஏழு திரும்பி வருதுன்னு அந்த வரலாறுகள் தெரியாமல் கூமுட்டத்தனமாக பேசிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பிச்சார்னா அதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காரு. அவர் சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை இருந்தார்னா தமிழ்நாட்டிலிருந்து எல்லா ஊர்ல இருந்தும் வண்டி வண்டி வண்டியில் வந்து இறங்குவாங்க.
நிச்சயமா
வந்து இறங்குவாங்க. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் இல்லை, நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், சில நேரங்கள் ஆறு மணி நேரம் கூட அவர்களே வரிசையாக நின்று பார்ப்பார். உட்கார கூட மாட்டார். வீட்டு வாசப்படியில் நிற்பார், வரிசையாக வருவாங்க, எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுப்பார். அந்த அத்தனை பேருக்கும் சாப்பாடு. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. அவர் சென்னையில் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். சாலை கிராமத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வண்டி நிற்கும், எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, எல்லாரும் திருவிழா கோலம் போல் சென்னையில் இருக்கிறப்ப நடக்கும்.
ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கும்.
இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல பல வருஷம் பண்ணார். விஜய் வந்து ஒரு நாள் கூட அவர் பிறந்த நாள் அன்னைக்கு கூட வரதில்லை. இது வந்து அவர் சென்னையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய ரெகுலராக ரொட்டீனான ஒர்க்கு இது. அது பண்ணுறதில்ல. எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்றாங்க. எம்ஜிஆர் பண்ண விஷயங்கள் விஜய் வந்து ஒரு பர்சன்ட் கூட பண்ண முடியாது. எம்ஜிஆர் உடைய நிறைய சம்பவங்கள், எம்ஜிஆர் உடைய ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், எம்ஜிஆரோட ஒர்க் பண்ண ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் இப்போ வரைக்கும் இருக்கிறார் ஒருத்தர், வயதானவர். அவர்லாம் நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு எங்கள்கிட்ட. ஒரு முறை வந்து எம்ஜிஆர் ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு இன்னொரு கூட்டத்துக்கு போகிறார் நைட்டு பதினோரு மணிக்கு மேலே. இப்போ கிராமங்களில் தான் வய வயல் ஓரங்களில் கார் போகிறப்ப எம்ஜிஆர் சொன்னாராம், வண்டியை ஸ்லோவாக ஓட்டுங்க, என்னை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் வந்து அன்றைக்கி வந்து நிற்பாங்க, அவங்க எத்தனை மணிலேருந்து நிற்கிறாங்கன்னு தெரியாது, குறைந்தபட்சம் அவங்களை நான் வந்து காரில் போகிறப்பயாவது கை காமிச்சிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காரை ஸ்லோவாக போவாராம். கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் ஆட்கள் ரோட்டில் நிற்பாங்க. கார் கண்ணாடியை திறந்து யாரும் கை கொடுத்துட்டே போவாங்க. கை கொடுத்துட்டு போய் அவர் மீட்டிங் பேச வேண்டிய இடங்கள்ல இறங்கி பார்க்குறப்ப கை முழுவதும் வந்து ரத்தமாக இருக்கும். அவர் ஆவலில் பிடிச்சி இழுக்கிறது, அவர் கையை இது பார்க்கறது, நெகம் பட்டு பட்டு போய் என்ன சொல்லுவாரா, அப்போ ஏன் இந்த தலைவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிடுது அப்படின்னு என்னைய பார்க்கறதுக்கு ஒருத்தன் அங்கே காலையில இருந்து நிற்கிறான், எனக்கெல்லாம் இது ஒரு வழியா அப்படிம்பாரான். அப்படிலாம் தியாகத்தோடு இருந்தனால தான் எம்ஜிஆரை இறந்த பிறகும் கொண்டாடுறாங்க, விஜயகாந்த் இறந்த பிறகும் கொண்டாடுறாங்க. நீங்கள் ஒரு பிறந்த நாளை கூட ஒரு தொண்டர்களை, அந்த ரசிகர்களை பல பல நூறு கிலோமீட்டருக்கு வந்த ரசிகர்களை ஒரு பால்கனியிலிருந்து கூட கையை காட்டுறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து முழுவதுமாக அரசியல் ஆசை அவருக்கு அற்றுவிட்டது, அவர் நம்பிக்கை இழந்துட்டாருன்றதான் தோணுது. அது அன்னைக்கே கூட மமிதா பைஜு ஜனநாயகன் படத்தினோட ஹீரோயின் சொல்லியிருக்காரு, அடுத்த படம் வந்துருவாங்க, அடுத்த படத்துக்கு நீ தான் ஹீரோயின் சொன்னாரா என்னன்னு தெரியல, அவங்களும் சொல்லிட்டாங்க. இதைத்தான் நாம சொல்லிட்டு இருக்கோம், விஜயினுடைய கேரக்டருக்கு அரசியல் செட் ஆகாது. இது களத்தில் நின்று அரசியல் செய்யக்கூடிய அரசியல் வந்து விஜயகாந்துக்கு விஜய்க்கு வராது. ஏன்னா சினிமா நடிகர்களாக இருந்தவர்கள் அவர்கள் வந்து ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், மக்களை திரையிலிருந்து பார்த்தவர்கள், தரையிலிருந்து மக்களோடு இருந்தால் தான் அவங்களை வந்து மக்களோட கனெக்ட் ஆவாங்க. திரையில் ஒரு படத்தில் ஒரு ஒரு காட்சியாக நடித்து அதை ஒட்டி ஒட்டி ஒரு படத்தில் பார்த்து மக்கள் திரையிலேருந்து கையை காமிச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு ஷாட் முடிஞ்சுச்சுன்னா கேரவனில் போய் உட்காந்துக்கிடுவாங்க. தொடச்சா ஒருத்தர் தொடச்சி விடுவார். திரும்பி வேர்வையே படாமல் இருந்தால், வேர்வை பார்த்தா மேக்கப் போயிடும்.
வேர்வையே படாதுன்னு சொல்ல வரீங்க.
அவர் திரும்பி பார்த்தாருன்னா ஒருத்தர் ஜூஸ் கொடுப்பார், காலைல ஷூ ஒருத்தரை மாட்டி விடுவார், சட்டை ஒருத்தரை மாட்டி விடுவார், தலையை ஒருத்தரை சீவி விடுவார், வேர்த்தா ஒருத்தர் தொடச்சி விடுவார். ஷாட்டு முடிஞ்சோடனே கேரவனில் போய் உட்காந்துக்கிடுவார். இப்படி இருக்கிற ஒரு மக்களோட இறங்கி எப்போ வேலை செய்வார்? நைட்டு ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுவான், தலைவா எங்கள் தெரியாத ஒரு பிரச்சனைன்னா போய் நிற்பாரா? இல்லை இந்த நம்ம நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு பிரச்சனை முக்கியமான ஏதாவது இன்சிடென்ட் நடந்து போச்சு, விஜய் அந்த நேரத்துக்கு ஏதாவது அறிக்கை கொடுப்பாரா, போராட்டம் பண்ணுவாரா, களத்துக்கு வருவாரா, என்ன செய்வார்? அப்போ விஜயினுடைய கேரக்டர், பொதுவாக இந்த நடிகர்களுடைய கேரக்டருக்கு அரசியல் பெருசாக செட் ஆகாது. வேறு வழி இல்லாமல் சினிமா வாய்ப்புகள் போன பிறகு வருவாங்க. விஜய் வந்து ஒரு அழுத்தத்தினால் விஜய் வந்திருக்கிறார். விஜய் கொடுக்கப்பட்ட வேலை அந்த ஓட்டங்களை பிரிக்கிறது.
இல்ல அந்த அழுத்தம் சொல்றீங்க, யாரால் கொடுக்கப்பட்டது, எங்கிருந்து அழுத்தம் கொடுக்கப்படுது?
இது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியுது. மாஸ்டர் படத்தினுடைய அந்த ரைடுக்கு பிறகு தானே விஜய் இவ்வளோ சேஞ்ச் சேஞ்சு நடந்திருக்கு. அப்போ ஏதோ ஒரு வழியில் சிக்கலில் மாட்டியிருக்கிறாரு, அதுக்காக ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு ஒரு கட்சியை ஆரம்பித்து வாக்குகளை பிரிங்க அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோ ஏன் நீங்கள் கொள்கை தலைவர் பெரியார்ன்றீங்க? பெரியாரை விமர்சித்து இந்து முன்னணி மாநாட்டில் வீடியோ போடுறாங்க. இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பேச்சே காணாமே.
நிச்சயமா
அமித்ஷா பேச்சார் நாடாளுமன்றத்தில், இது வரைக்கும் பேச்சு
நாத்திக நரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அந்த வீடியோ போட்டு.
பெரியார் போட்டோ போட்டே பேசுறாங்க.
ஆமா,
நீங்க எங்க எங்க போனீங்க? கொள்கை தலைவர் ரெண்டு முறை விமர்சனம் பண்ணிட்டாங்க, வாயே திறக்கலையே. சரி, அங்கதான் டெல்லியில பேசுறதுக்கு தான் பயம், உங்க முதலாளி கேட்பாங்க, குறைந்தபட்சம் எப்பயும் அறிக்கை விடுவீங்களே, அந்த மாதிரி அறிக்கை கூட விடலையே இது வரைக்கும்.
இதே மாதிரிதான் seeman அவர்கள் பெரியாரை விமர்சனம் செய்தப்போ கூட விஜய் அவர்கள் வாய் திறக்கல. அப்போ கொள்கை தலைவரா அவர் ஏத்துக்கிட்டாரானே மக்கள் குழப்பத்துல இருக்காங்க.
கொள்கை தலைவராக போட்டோவில் வச்சிருக்கிறார், பேனர்ல வச்சிருக்கிறார்.
பேனர்ல
திராவிட இயக்கத்தின் ஆதரவாளர்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக பெரியாரை அவர் வந்து ஒரு கேடயமாக பயன்படுத்துறார். இந்த பக்கம் அம்பேத்கர் தலித் மக்களுடைய வாக்குகள், தலித் இளைஞருடைய வாக்குகள் வாங்குவதற்காக அம்பேத்கரை ஒரு கேடயமாக பயன்படுத்துறார். வாக்கு வங்கிகளுக்காக அவர்களை படங்களாக மட்டும் பயன்படுத்துறார். அவர்கள் எந்த காலத்திலையும் அவர்கள் தத்துவ ரீதியாகவோ கொள்கை ரீதியாகவோ உளப்பூர்வமாகவோ அவர் என்னைக்கும் பேசுனதே கிடையாது. சரி, பின்னாடி வரக்கூடிய அந்த கூட்டத்துக்காக பெரியாரை பற்றி அம்பேத்கரை பற்றி எடுத்து சொல்லியிருப்பீங்கன்னா அதுவும் சொன்னது கிடையாது. பெரியார் பேசிய சாதி மறுப்பை பேசியிருக்கீங்களா? பெரியார் பேசிய மூடநம்பிக்கைகளை பேசியிருக்கீங்களா? பெரியார் பேசிய பெண்ணிய அடிமைத்தனத்திற்கு எதிரான விஷயங்களை பேசியிருக்கீங்களா? பெரியார் பேசிய அரசியலை பேசியிருக்கீங்களா? பெரியார் பேசிய சமத்துவத்தை பேசியிருக்கீங்களா? இல்லையே.
நீ அம்பேத்கரை இப்போ கொள்கை தலைவர் அம்பேத்கரை பற்றி பயங்கரமாக பேசுகிறாங்க, நாடாளுமன்றத்திலேயே உள்துறை அமைச்சர் பேசுகிறாரு. அப்பயே நீங்கள் கம்முன்னு வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தீங்க. உங்களை கொள்கை தலைவர் நீங்கள் சொல்லக்கூடிய அவர்களை விமர்சனம் பண்ணுவதற்காக கூட நீங்கள் பயப்படுகிறீர்கள், அச்சப்படுகிறீர்கள், நடுங்கி உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி தமிழ்நாட்டை ஆள முடியும்? இதை காட்டிலும் நிறைய பிரச்சனைகள் வருமே, என்ன பண்ணுவார்?
கண்டிப்பா கண்டிப்பா சார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப மக்கள் மத்தியில வந்து விஜய் அவர்களை பார்க்க முடியல, களத்துல வர மாட்டேங்கிறாருன்னு ஒரு ஏமாற்றம் இருக்குன்னா, இன்னைக்கு இந்த பிறந்த நாள் மூலியமா தொண்டர்களுக்கும் அந்த அதிருப்தி ஏற்பட்டுடுச்சு. நிறைய ட்விட் பார்த்திருப்பீங்க, என்ன ஏன்னா உங்க முகத்தை கூட காட்டல அப்படின்ற மாதிரி அந்த ஸ்லாங் பாத்தீங்கன்னா அந்த நடிகர்கள் அப்படின்ற அந்த ஸ்லாங்கோடயே தான் இருக்கும், ரசிகர்கள் ஸ்லாங்கோடயே இந்த மாதிரி தான் இப்போ கொண்டு போயிட்டாரு. இது எப்படி சார் அது களத்துல மீண்டும் வந்து அவங்கள இழுப்பாரு?
இல்லை இல்லை கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் தனிச்சு நின்னா அவரால் வெற்றி பெற முடியாதுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சவொடனே ஜூன் மாதம் ஜூலை மாதம் அடுத்த படத்துக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருவார்.
தனிச்சுதான் நிப்பாரு அண்ணா.
வேற எங்கே ஆப்ஷனே கிடையாது. பிஜேபி அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சு, அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. திமுக கூட்டணி அந்த பக்கம் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, தனிச்சு தான் நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். தனித்து விடப்பட்டார் அப்படின்னாலும் சொல்லலாம். அவர் தனித்து விடப்பட்டார், அவரோட பெருசாக கூட்டணி வராது. ஏதாவது ஒரு சில ரெண்டு பேர் கட்சிகள் வரும். இதை மட்டும் வைத்துக்கொண்டு அவரால் பெருசாக வெற்றி வாய்ப்புகளை பெற முடியாது, அவரே வெற்றியும் பெற முடியாது. அவர் தனியாக நின்னால் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்க முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது அவருக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அப்போ இன்னொரு ஆறு மாதம் அந்த படம் முடிஞ்சு, ஜனநாயகம் முடிஞ்சு ஆறு மாதம் ரெஸ்ட் எடுப்போம், இந்த தேர்தல் முடிஞ்ச அப்புறம் அடுத்த படத்துக்கு வருவோம், தேவையில்லாமல் எதுக்கு கூட்டத்தோட போய் நின்று ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு நம்ம எதுக்கு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு அமைதியாக பனையூர்லேயே படுத்து கிடக்காரு. எப்பயாவது யாராவது வந்தாங்கன்னா அவங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கிறாரு. இவ்வளோதான் விஜயினுடைய அரசியல், இவ்வளோதான் விஜயினுடைய அரசியல்.
நிச்சயமாக இப்போ ரஜினி அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா கூட அவருடைய பிறந்த நாளுக்கு அவங்க தொண்டர்களை பார்ப்பாங்க. சப்போஸ் அவர் இல்ல இமயமலைக்கு போயிருந்தாருன்னா ட்விட்டு போட்டுருவாரு, வராதீங்க என்னை பாக்குறதுக்கு, என்னால வந்து உங்களை பார்க்க முடியாது அப்படின்னு. அட்லீஸ்ட் ஒரு அந்த தன்மை கூட ஒரு அரசியல் தலைவருக்கு இல்ல அப்படின்னா இதை எப்படி சார் மக்கள் பார்ப்பாங்க?
இல்லை, அரசியல் தலைவரை விடுங்க, அரசியல் தலைவர் நடிகர்லாம் விடுங்க. ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்கன்னா குறைந்தபட்சம் என்னை வாழ்த்து நீங்கள் வராதிங்க, நான் ஊரில் இல்லை, உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்கள் வந்து ஏதாவது இது பண்ணிட்டு போயிருங்கன்னா அவங்க வந்து கவனிக்கிறேன், வந்து பார்க்குறேன் அப்படின்னு குறைந்தபட்சம் சொல்லுவாங்க.
ம்
இவர் அந்த இது கூட சொல்லி அந்த ரசிகர்களை அவர் எந்த மாதிரி மதிக்கிறார், அவர்களுடைய உணர்வுகளை எப்படி நினைக்கிறார் விஜய், அதான் நான் அங்கே அதான் நோட்டீஸ் பண்ணேன். அங்கேருந்து ஆறு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒருத்தன் வந்திருக்கிறான்னா அந்த பையனுடைய குறைந்தபட்சம் அவனுடைய உணர்வுகளை மதிக்கிறான். என்ன என்ன கேட்க போகிறான், அவங்கள பார்த்துட்டா போதும் தான் வர்றான். அவனுடைய அதிகபட்ச ஆசை வந்து உங்கள்கிட்ட நீங்கள் கொடுக்குற சாப்பாடோ நீங்கள் தங்க உங்களை பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறத கூட விட்டுருங்க, அதிகபட்சமாக உங்களை தூரமாக நின்று பார்த்தா அவன் அதை சொல்லி ஊரில் சொல்லிட்டு இருப்பான், தளபதியை பார்த்துட்டேன், சென்னைக்கு போனேன் தளபதியை பார்த்துட்டேன். நீங்கள் பால்கனியில் நின்று கையை காமிச்சிட்டு போயிட வேண்டியதுதானே. அணுக முடியாத உயரத்தில் இருந்தாங்க ஜெயலலிதான்னா கூட அவங்களே கூட தொண்டர்களை வந்து சந்திக்கக்கூடிய நிறைய சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒன்றும் கட்சியே ஆரம்பிக்கலை, ஒன்றும் களத்துக்கே போகல, அப்பயே தொண்டர்களை இந்த மாதிரி ட்ரீட் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அவர்களை நீங்கள் எப்போ சந்திக்கவே முடியாது போலயே.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் திருப்பி திருப்பி எம்ஜிஆர் சம்பவங்கள் நிறையா சொல்லலாம். எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு இதே வாகினி ஸ்டுடியோவில் ஒரு படத்துக்கு பூஜைக்கு போகிறார் எம்ஜிஆர். போகிறப்ப ரோட்டில் அந்த முதலமைச்சர் வர்றாருன்னு பேரிகார்டை போட்டு மறைச்சி ஸ்டுடியோக்குள்ளேயே மறைச்சிட்டாங்க. ரெண்டு பக்கமும் அந்த அவர் கூட ஒர்க் பண்ணக்கூடிய ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ், லைட்ஸ் மேனேஜர்ஸ் நிறைய நிற்கிறாங்க. இப்போ எம்ஜிஆரை பார்த்துல ஓரமாக நின்னாங்க, முதலமைச்சராக இருக்காருன்னு. எம்ஜிஆர் என்ன பண்ணாராம், எல்லாரையும் போய் தோளில் கையை போட்டு இழுத்தாராம். இழுத்து சொன்னாராம், இந்த மாதிரி கா தோட்டத்தில் நான் சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்களை பார்க்கறதுக்காக ஒரு பிஏ போட்டிருக்கேன், சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு ஆளையே ஒருத்தர் பிஏ போட்டிருக்கேன், உங்களுடைய பிரச்சனைகள் கோரிக்கைகளை நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட கொடுத்துருவாரு, என்னை பார்க்கணுங்கிறதுக்காக நீங்கள் தயங்க வேண்டாம் அப்படின்னு அந்த மாதிரி இருந்தார். அதனால தான் எம்ஜிஆரை இறந்த பிறகும் கொண்டாடினாங்க. நீங்கள் குறைந்தபட்சம் உங்களை பார்க்க வரவனை கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஏன் பார்க்க வரவனை கூட பார்க்க மாட்டேங்கிறது கூட அவரை வைத்து படம் எடுத்த எத்தனையோ தயாரிப்பாளர்கள் சொல்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் ஆரம்ப காலத்தில் அவரை வைத்து படத்தை படம் எடுத்த தயாரிப்பாளர் நிறைய பேசுகிறாங்க, அவருடைய ஆக்டிவிட்டிஸை பேசுகிறாங்க, அவரை வைத்து இயக்குநர்கள் பேசுகிறாங்க, அவருடைய குணாதிசயங்களை பற்றி பேசுகிறாங்க.
நிச்சயமா.
அப்படின்னா விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு தான் ஒன்று தான் வேலையை கொண்டு இருக்கக்கூடிய நபராக இருக்கும். இந்த கேரக்டர் அரசியலுக்கு ஒத்து வராது.
இன்னும் ஒண்ணு சார், கொள்கை எதிரி கோட்பாடு எதிரின்னு சொல்லிட்டு திமுகவையும் பிஜேபியும் வந்து இவர் வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவங்க தற்போது வந்து தேர்தல் நெருங்கும் நேரத்துல வந்து டிஎம்கே சார்பாகவும் களப்பணிகள் தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபியும் இப்போ முருகர் மாநாடு எல்லாம் போட்டாங்க. ஆனா எதிரி எதிரின்னு சொன்னவங்க எல்லாம் எதிரிகள் விழிப்பாக இருக்கிறாரு, எதிரியை அடையாளம் காட்டியவர் தூங்கி கொண்டிருக்கிறாரா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து யோசனை செய்யக்கூடிய நிலை இருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதிமுக திமுக அதிமுக வந்து பாஜக கூட்டணியோடு அவங்க வேறு தடவை இன்னைக்கு கூட மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா, தொகுதி வாரியாக நான் மக்களை சந்திப்பேன்னு சொல்றாரு.
திமுக வந்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக மக்களை சந்திக்கிறார், ஒன் டு ஒன் பேசிட்டு இருக்கார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், ஐம்பது வருஷம் அரசியல் களத்தில் இருக்கிறவர், ஒரு கட்சி பாரம்பரியமான கட்சியின் தலைவர், ஒவ்வொரு தொகுதி இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் ஒன் டு ஒன்னா சந்திச்சுக்கிட்டு இருக்கார் கூப்பிட்டு.
செயலி ஒண்ணு தொடங்கியிருக்காங்க சார்.
ஆமாம், ஸோ நிறைய பண்றாங்க, நிறைய
அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளையும் ஒரு அனைத்து குடும்பங்களையும் நேர்ல சந்திக்கணும், இந்த ஸ்கீம்ஸை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அளவுக்கு களத்துல இறங்கி செயல்படுறாங்க டிஎம்கே.
அப்படிங்கிற மாதிரி இத்தனைக்கு ஆளும் கட்சியாக அடிப்படையோட ப்ரூஃப் பண்ண ஒரு கட்சி இருக்கிறாங்க. நீங்க கட்சியே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க, களத்துக்கே ஒன்றும் போகல, ஒரு தடுமா விஜய் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறாங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஏன் அவசரப்பட்டு கட்சி ஆரம்பிச்சிட்டோமோ, தேவையில்லாத கட்சி ஆரம்பிச்சிட்டோமோ, இதற்கு பிறகு நம்மளை திருப்பி நடிக்க வரேன்னு சொன்னால் மக்கள் எப்படி ஏற்றுக்குவானுங்களா, இல்லை வந்து மக்கள் வந்து இதை வந்து கிண்டல் கேலி பண்ணி ட்ரோல் ஆயிருமோ அப்படிங்கிற ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் தடுமாற்றத்தில் விஜய் இருக்கிறாங்கிறது மட்டும் தான் தெரியுது. அவருடைய செயல்பாடுகளை வச்சு சொல்கிறேன். கட்சி ஆரம்பிச்சா கடற்கடன்னு இறங்கி போய் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகணும். விஜயகாந்த் கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சார், வேலைகளை இறங்கி ஆரம்பிச்சார். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சார், நிறைய வேலையை இறங்கி ஆரம்பிச்சார்.
நிச்சயமா வேலை செய்தானதான சார் வெற்றியா தோல்வியான்றது பிறகு தீர்மானிக்க முடியும்.
இல்லை, அவருக்கு அந்த ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, விஜய்க்கு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு.
முன்னாடியே தெரிஞ்சிடுச்சு.
அதனால வந்து பெருசாக அதில் வந்து எஃபெக்ட் எடுக்க வேணாம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறார்.
இப்ப விஜய் அவர்களே சைலண்டா இருக்கும் போது சைலண்ட் மோட அவர் வந்து ஆன் பண்ணி வச்சிருக்காரு. ஆனா புஷி ஆனந்தாக இருக்கட்டும், இந்த பக்கம் ஆதவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து விஜய் குறித்து பேசிட்டு இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் விஜயே இல்லாம தனியா பிறந்த நாள் கொண்டாடுறாரு, அன்னைக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு மோந்திரங்கள் போடுறாரு. இதெல்லாம் பண்ணிட்டா மக்கள் வந்து ஓ இவங்க இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு ஏத்துப்பாங்கன்னு நம்புறாங்களா?
இதெல்லாம் ஓல்டு ஸ்டைல் அரசியல். அது பிறந்த நாள் அன்னைக்கு மோதிரம் போடுறது எத்தனை பேருக்கு போட்டுருவீங்க? தமிழ்நாட்டில் அன்றைக்கி குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் பேர் வந்திருக்காங்க, ஐம்பது லட்சம் பேருக்கு மோதிரம் போட்டுருவீங்களா?
இதெல்லாம் இதில் இதெல்லாம் லாஜிக் இருக்க. நீங்கள் தமிழ்நாட்டில் அன்னைக்கு விஜய் பிறந்த நாள் அன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் குழந்தை பிறந்திருக்கும் இல்லையா? ஒரு ஐம்பதாயிரம் குழந்தை பிறந்திருக்கும்.
ம். கண்டிப்பா.
ஐம்பதாயிரம் மோதிரம் போட்டுருவீங்களா? அது வந்து சும்மா ஒரு அரசியலுக்காக தன்னை முன்னிலைப்படுத்தார் புஸ்ஸி ஆனந்த் வந்து தன்னை வந்து பார்த்தீங்களா நான் எவ்வளோ விசுவாசமாக இருக்கிறேன் தளபதிக்கு அப்படின்ற மாதிரி அவரை தன்னை ப்ரொமோட் பண்ண அன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் மோதிரம் போட்டார்னா ஒரு செய்தியாகும். அதை வந்து தன்னை ப்ரொமோ விஜயே பேசாமல் இருக்கிற சொன்ன மாதிரி இவர் தான் வந்து தன்னை முன்னிலைப்படுத்துகிற வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு.
இப்ப விஜய் வந்து மக்கள் மத்தியில மறைஞ்சிடுவாரு, கடைசியில டிவி கேவனுடைய தலைவராக புஸ்ஸி ஆனந்தோ இல்ல ஆதவோ மாறுறதுக்காக இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்களா சார்?
எல்லாரும் வேற ஒரு கட்சிக்கு போயிடுவாங்க.
வேற கட்சி நோக்கி படம் எடுப்பாங்க,
ஆளாளுக்கு ஒரு கட்சியில் ஏதாவது ஒரு தேசிய கட்சியில் ஆள் கட்சியில் போய் ஏதாவது ஒரு கட்சியில் போஸ்டிங்கை வாங்கிட்டு அவங்க உட்காந்துருவாங்க. அது வரைக்கும் இப்போ தன்னை இந்த கட்சியில் தன்னை வளர்த்துக்கிற வேலையை செய்கிறாங்க எல்லாரும்.
தன்னை அடையாளப்படுத்திக்கிறாங்க.
தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிட்டு நான் இந்த கட்சியில் உள்ள ஆக்டிவாக இருந்தால் எனக்கு ஏதாவது பதவியை கொடுங்கன்னு வாங்கிட்டு மற்ற மற்ற கட்சிக்கு போயிடுவாங்க. இது வந்து அவங்களுக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும். அதனால் இந்த கட்சியை பற்றி பெருசாக விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக வேற ஒரு எழுதாத படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட் அடுத்த வருஷம் ஜூன் ஜூலைலலாம் இந்நேரம் அடுத்த படத்துக்கு உண்டான ஷூட்டிங் கிளம்பிட்டு இருப்பார். அப்போ நீங்கள் அதெல்லாம் அந்த கட்சி இருந்துச்சா இருக்கிற இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதை நம்பி போகக்கூடிய விஜய்க்கு ஒரே ஒரு விஷயம் தான் விஜய் கொடுக்கப்பட்ட வேலை, அவர் ஓட்டுகளை பிரிக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டாவது பிரிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அது பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகளாக இருந்தால் நல்லது. ஏன்னா பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகள் ஒரு அணியில் போய் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து விஜயை வச்சு செய்கிறாங்க. அது விஜய் அதுக்கு உடன்பட்டு தான் நிற்கிறார்.
கொள்கை எதிரி இல்ல கோட்பாடு எதிரியாலதான் களத்துல நிக்கிறாரு சொல்றீங்க.
கட்சியே இல்லைன்ற அப்புறம் கொள்கை எதிரி கோட்பாடு, கொள்கை எதிரியாக கொள்கை தலைவர்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு பேச வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க.
இல்ல அட்லீஸ்ட் அந்த பிறந்த நாளைக்கு அவங்களுக்கு ஒரு மாலையாவது போட்டிருக்கலாம்ல சார், வீட்டுல இருந்தே ஆல்ரெடி அதுதான் பண்ணிட்டு இருப்பாரு, அதையாவது பண்ணிருக்கலாம்ல.
அதுதான் தெரியல. அதான் ஒரு பெரிய ஒரு சந்தேகமாக இருக்குது. எப்போ வீட்டில் செட்டு போட்டு வச்சிருக்காரு, ஒரு சினிமா படம் செட்டு மாதிரி. அதை பார்க்குறப்ப எனக்கு ரஜினி சிவாஜி படத்தில் ஒரு செட்டு ஒன்று போட்டிருப்பாங்க, அதே மாதிரியே ஒரு செட்டெல்லாம் போட்டு எல்லா சிலையும் வீட்டில் ஒன்று வச்சுட்டாரு. எங்கே த தலைவர்கள் சிலையை தேடி கண்டு போய் போய் மாலை போடணும், அது ரொம்ப ரொம்ப ட்ராவல் பண்ண நமக்கு உடம்புக்கு ஆகாதுன்னு நினச்சி வீட்டுக்குள்ளேயே எல்லா தலைவரும் கொண்டு வச்சுட்டாப்புல. அது தமிழ்நாட்டு அரசியலில் புதுசாக இருக்குது. எம்ஜிஆர் இருந்தார், கலைஞர் இருந்தார், இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் கூட அவருடைய நல்ல நாள் கெட்ட நாள்களுக்கு போய் வந்து கலைஞருடைய சமாதியில் மாலை போடுவாங்க, பெரியாருடைய இதுக்கு போவாங்க. இவர் என்ன பார்த்தாரு, நம்ம எதுக்கு அங்கே போனோம், அவங்களும் அங்கே கூட்டுவா அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே எல்லாத்தையும் கொண்டு வச்சாப்புல. மண்டபத்தில் எல்லாத்தையும் வச்சுட்டு அப்பப்போ வேணுங்கிறப்ப ஏதாவது சொன்ன மாதிரி அன்னைக்கு கூட அதுவும் கூட போகல. இந்த பிறந்த நாளில் அவர் செய்ய அவர் நடந்து கொண்ட விதம்ங்கிறது வந்து அவருக்கு ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு, இருபத்தி ஆறு ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற அதாங்க நம்மளுக்கு தெரிய வருது.
இது களத்திலும் எதிரொலிக்கும், தேர்தல்ல இருக்கும் அப்படின்றீங்க.
தர களத்தில் எதிரொலிக்குங்கிறது நம்மளை விட விஜய்க்கு நல்லா ஸ்ட்ராங்காக தெரிஞ்சிருக்கு. அதனால தானே இவ்வளோ சைலண்டாக இருக்கார்.